Hi viewers, welcome to Vijay Real Estate. இப்போ நம்ம பார்க்குற லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு சென்ட் அருமையான ஒரு லேண்டு தான் பார்க்குறோமுங்க. இந்த லேண்டுக்கு வடபுறமும் தார் ரோடு வந்துடுதுங்க, கிழப்புறமும் தார் ரோடு வந்துடுதுங்க. கார்னர் சைட் லேண்டாக தான் இந்த லேண்டு வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்குதுங்க. இந்த லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா எங்கே லொக்கேட் ஆகிருக்குது அப்படின்னா, நெகமம் டு வடச்சித்தூர் போகிற ஸ்டேட் ஹைவே ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஐம்பது மீட்டர்லேயே தார் ரோடு ஃபேஸ்லேயே நம்மளுக்கு வந்து இந்த லேண்ட் வந்து கார்னர் லேண்டாக நம்மளுக்கு கிடச்சிருதுங்க. நல்ல ஒரு மண் வளம் கொண்ட பூமி, வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவும் கூடங்க. நம்மளுக்கு இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா பிஏபி பாசனமும் இருக்குதுங்க. இப்படிப்பட்ட இந்த ஐம்பத்தி ரெண்டு சென்ட் லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் ப்ரைஸாக ஐம்பத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாருங்க. அதாவது வந்து பர் சென்ட்டு ஒரு லட்ச ரூபா விலை சொல்கிறாருங்க. இன்றைக்கி லேண்டு தேடிட்டு இருக்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக தெரியும், பர் சென்ட் வந்து கட் ரோடு தார் ரோடு ஃபேஸ்லையெல்லாம் நம்மளுக்கு ஒன்றரை லட்சம் ஒன்றே கால் லட்சம் இல்லாமல் கிடைக்கிறது இல்லைங்க. இவர் வந்து ஐம்பத்தி ரெண்டு சென்ட்டுக்கு ஐம்பத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாருங்க. நீங்கள் நேரில் வந்து லேண்டை விசிட் பண்ணுங்கள். லேண்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் அவர் சொல்லும் விலையிலிருந்தும் எவ்வளவு கம்மி பண்ணி வாங்கி தர முடியுமோ வாங்கி கொடுக்குறோமுங்க. ஏன்னா ரெண்டு சைடு ரோடு ஃபேஸ்லேயே கிடச்சிருக்கிற இந்த லேண்டை மிஸ் பண்ணிடாதீங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லேண்டு பிடிச்சவங்க உடனடியாக கால் பண்ணுங்கள். Thank you viewers.